இந்த அறைக்குள்ள வரும்போதே உங்கள்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஊர் தலைவர் சொன்னாங்க, கூப்பிட்டாங்க, வந்தோம் அப்படின்னு. ஸோ இந்த அறையை விட்டு நீங்கள் போகும்போது யாரோ வந்தாங்க, வழக்கறிஞர் வந்தார், ரெண்டு காலேஜ் பிள்ளைங்க வந்தாங்க, தலைவர் ஐயா சொன்னார் அப்படின்னு போகாமல் இங்கேருந்து வெளியே போகும்போது ஒரு ஒன்று கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் போகணும் அப்படின்றது தான் எங்களோட கடமையாகவே நாங்கள் நினச்சி இங்கே வந்திருக்கோம். அதை கற்றறிந்த வழக்கறிஞர் ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதை நான் ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு புரியுற எளிய நடையில நான் சொல்லிடுறேன். இப்போ பொதுவாகவே ஒரு கோர்ட்டுக்கு போகணும், ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா பணம் இருக்கிறவங்க தான் போவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு தும்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது அப்படின்ற மென்டாலிட்டி தான் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி இருக்க வேணாம். முக்கியமாக அந்த மாதிரி மூத்த குடிமக்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இலவசமாகவே சட்ட சேவைகள் நடந்துட்டு இருக்கு. அது நம்ம நீதிமன்றங்களே, மாவட்ட நீதிமன்றங்களே இருக்கு, தாலுகா ஆஃபீஸ்லேயே இருக்கு. அப்புறம் ஒன்றுமே இல்லை, சும்மா ஜஸ்ட் வீட்டில் உட்காந்து ஒரு ஃபோன் கால் மூலமாகவே நீங்கள் அதை நாடிக்கலாம். அது வந்து 14567 இந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை பிரச்சனை, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு விவாகரத்து வாங்கிட்டேன் ஆனால் ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டுறாரு, இந்த மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, பக்கத்து ஊரில் ஒரு பிரச்சனை, ஒரு ஜாதி ரீதியாக ஒரு பிரச்சனை, ஒரு விபத்து ஒன்று நடந்துருச்சு, அது சம்மந்தமாக ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாலும் நீங்கள் கேட்கலாம். இது வந்து எல்லாருமே நம்ம நினைக்கிறோம் சட்டம்ன்றது கோர்ட்டுக்கு படிக்கிறதுலாம் நல்லா படித்தவங்களும் விவரம் தெரிஞ்சவங்களும் தான் போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சட்டம்ன்றது அனைவருக்கும் சமம்ன்றதான் ஆரம்பத்துல இருந்தே ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் அதை படிச்சுட்டு இருக்கோம். அது உங்க எல்லாத்துக்கும் போய் தெரியணும், அதனோட நாலேஜ் எல்லாமே இருக்கணும். ஆண்களோட மனக்குமுறல் எனக்கு தெரியும். மகளிர் பேருந்து ஃப்ரீயா விடுறாங்க, சட்டம் ஃப்ரீன்னு சொல்றாங்க, எங்களுக்கு என்னையா வச்சிருக்கீங்க அப்படின்னு தலைவருக்கே அந்த ஆதங்கம் இருக்குன்றது ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆண்களுக்குமே என்ன அப்படின்னா 60 வயசுக்கு மேல இருக்கு, ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு குறைவா இருக்கு அப்படின்னா நீங்களுமே இலவச சட்ட சேவையை நாடலாம். அதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ஆதார் கார்டு, இதை மட்டும் வச்சுட்டு இந்த கோர்ட் வாசல் அந்த இலவச சட்ட சேவை மையம், லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டின்னு சொல்லியிருக்கும், அங்கே போங்க. ரிசப்ஷன்ல ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க, அவங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லுங்க, ஐயா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இப்படி நான் வந்திருக்கேன், இலவச சட்ட சேவை இருக்குமாமே அப்படின்னு சொல்லி இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒரு தலைவர்கள் ஒரு கூட்டம் போட்டு சொன்னாங்க. அது என்னன்னு கொஞ்சம் விவரம் தெரியல.